ஓம் கம் கணவதே நமக ஓம் குருவே நமக அட்டகாசமாய் சூப்பராய் தூளாய் கலகலப்பாய் மங்களகரமாய் மகிழ்ச்சியாய் அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய் பிரதோஷம் அதாவது இந்த ஐப்பசி மாதத்தில் வர செவ்வாய்க்கிழமையில் வர பிரதோஷன்றது ரொம்ப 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 விசேஷம் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற அபூர்வ யோகத்தை கொடுக்கக்கூடிய ரொம்ப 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 அபூர்வமான நாள் அப்படிப்பட்ட இந்த செவ்வாய் பிரதோஷத்தை அன்னைக்கு பத்து ரூபா கொடுத்தாவது இந்த ஒரு பொருளை வாங்கியிருந்தவங்க வீட்டில் வச்சீங்கன்னா போதும் பத்து ரூபாயும் பத்து கோடியாக மாறும் இருபது கோடியாக மாறும் முப்பது கோடியாக மாறும் ஐம்பது கோடியாக மாறும் நூறு கோடியா வரும் மிக பெரிய கோடிஸ்வரணா மாறுவீங்க அதை பற்றி தான் இன்னிய பதிவில் நம்ம தெளிவாவும் விரிவாகவும் பாக்க இருக்கிறோம் அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும் அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க சரிங்களா நாளும் கோலும் செய்வதைப் போல் நல்லவரும் கூட செய்ய மாட்டாங்க இப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமையில் வர பிரதோஷத்தை அன்றைக்கி சொத்து சம்பந்தமான அதாவது உங்களுக்கு சொந்த வீடு வேணுமா இல்லை நீங்கள் ஏதாவது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது சொத்து வாங்க போகிறீங்களா அனைத்தும் ஒரு வருடத்துக்குள்ளே உங்களுக்கு நிறைவேறும் இப்போ நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னு வச்சிக்கலாம் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் சொந்த வீட்டில் இருப்பீங்க அப்படி இல்லைனா வீடு வாங்கியிருப்பீங்க அப்படி இல்லைனா நீங்கள் வீடு கட்டியிருப்பீங்க இல்லைனா கட்டிக்கினே இருப்பீங்க அட்லீஸ்ட்டு இடமாவது வாங்கி நீங்கள் வீடு கட்டத்துக்கு நீங்கள் ஆகிடுவீங்க அப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் சொந்த வீடும் சரி சொத்தும் சரி அனைத்து தேவைகளையும் ரொம்ப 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 பெஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய ஒரு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு பிறகு வருகின்ற அபூர்வமான நாள் இந்த செவ்வாய் பிரதோஷம் அன்னைக்கு நான் சொல்கிற ஒரு எளிய பொருளை ஒரு பத்து ரூபா முப்பது ரூபா தான் அதை வாங்கி அந்த உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள் சொந்த வீடு கனவு உடனே நிறைவேறும் அதேமாதிரி சொத்து வாங்குவீங்க தங்கம் வாங்குவீங்க அதாவது சொந்த வீடுன்னு நான் ஒரு வார்த்தையில் சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க சிலவருடைய வாழ்நாள் கனவே சொந்த வீடு தான் ஒரு வீடு வாங்கியிருப்பாங்க அந்த வீட்டுக்காக அவங்க வாழ்நாள் முழுக்க வந்து அவங்க வந்து அவங்க வந்து வேலை செஞ்சு அதுக்கான இஎம்ஐயை மாதம் மாதம் கட்டி முடிப்பாங்க அவங்க வந்து ஐம்பத்தஞ்சு அறுபது வயசில் தான் அதை முடிப்பாங்க அந்த மாதிரி சிலபருடைய வாழ்நாள் கனவே சொந்த வீடு கனவாக இருக்குது அப்படிப்பட்ட சொந்த வீடும் சரி சொத்தும் சரி நல்ல வேலையும் சரி அதேமாதிரி தொழிலில் அதிகமான லாபமும் சரி திருமணம் நல்ல குழந்த பதினாறு செல்வங்களும் உங்கள் வீட்டில் நிரம்பி வழியும் இந்த ஒரு எளிய பொருளை மட்டும் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வாங்கி வந்து வைங்க மாதிரியே நீங்கள் நாளைக்கு குடும்பத்தோட சிவபெருமான் கோயிலுக்கு போய்ட்டு இந்த பிரதோஷம் வழிபாட்ட நீங்கள் வழிபாட்டு வர்றது ரொம்ப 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 விசேஷம் போயிட்டு நீங்கள் வந்து எனக்கு வந்து சொந்த வீடு வேணும் என்ன வேணும்னு கேளுங்க அதாவது இந்த செவ்வாய்கிழமையில் வர பிரதோஷம் ரொம்ப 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 விசேஷம் அதாவது செவ்வாயின்றவர் வந்து பூமி காரகன் இந்த பூமியிலேருந்து தான் நமக்கு தேவையான அத்தனையுமே கிடைக்கிது நம்ம நம்ம தங்கியிருக்க வீடாக இருக்கட்டும் நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடாக இருக்கட்டும் நம்ம குடிக்கிற தண்ணியாக இருக்கட்டும் சுவாசிக்கிற காற்றாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் ஏ டு செட் அனைத்துமே அந்த பூமியில தான் கிடைக்குது அப்படிப்பட்ட பூமி காரகனான செவ்வாய் பகவானுக்கு உரிய நாளான அந்த செவ்வாய்கிழமையில வர்றது ரொம்ப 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 விசேஷம் அதாவது இந்த பூமியிலேருந்து தான் நம்ம வாழ் நம்ம நமக்கு தேவையான அத்தனையுமே கிடைக்கிது அப்படிப்பட்ட உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய நாள் ஆகையால் இந்த நான் சொல்கிற இந்த எளிய பொருளை வந்து நீங்கள் வாங்கி வந்து உங்கள் வீட்டில் வைங்க அதேமாதிரி நீங்கள் சிவபெருமான் கோயிலுக்கு போய்ட்டு வழிபடும் போது சிவபெருமான் வந்து ஒரு அபிஷேக பிரியன் சிவபெருமானும் சரி நந்தி பகவானும் சரி உங்களால் முடிஞ்சது வந்து ஏதாவது ஒரு பாலோ இல்லை ஒரு இளநீரோ நீங்கள் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க ரொம்ப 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 விசேஷம் அதே மாதிரி நீங்கள் சிவபெருமான் கோயிலுக்கு இந்த வில்வ இலையை வந்து ஒரு பத்து ரூபா தான் இருக்கும் அதை வாங்கி கொடுங்க அதேமாதிரி முடிஞ்சால் நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கங்களேன் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கிறத நீங்கள் டாப்பில் வர்றத உங்களாலே கூட தடுக்க முடியாது பெஸ்ட்டாக தான் கொடுப்பாரு பெஸ்ட்டாக தான் கொடுப்பாரு சில பேருக்கு கொஞ்சம் உடனே கொடுத்துருவாரு சில பேர் கொஞ்சம் டிலே ஆனா கிடைக்கிறது பெஸ்ட்டாக கிடைக்கும் உதாரணத்துக்கு ஒரு பையன் வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய அதிசயத்தை சொல்கிறேன் அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகமும் வரும் ஒரு பையன் என்ன பண்ணா காலேஜில் படிக்கும்போது சுத்தமாக படிக்க மாட்டான் அந்த கிளாஸ்லேயே வந்து ரொம்ப என்ன சொல்கிறது படிக்காத லிஸ்ட்லாம் அவன் இருப்பான் ரொம்ப படிக்க மாட்டான் அவன் படிக்க மாட்டான் ஃபெயிலு அதிகம் அந்த மாதிரி உள்ளவன் அவன் எப்படியாவது அடிச்சு பிடிச்சி காலேஜ் முடிச்சுட்டு வரான் ஆனால் அவனுக்குள்ள ஒரு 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 மனசில் எப்பயுமே சிவபெருமானை வந்து அவன் வந்து மனசார வழிபடுவான் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது வழிபடுவான் அதனாலே அவன் நல்ல முறையில் முடிச்சுட்டு வந்தான் முடிச்சுட்டு வரும்போது எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க இப்போ என்னது பரவாயில்ல எல்லாத்தையுமே பாஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக போயிட்டானே அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம் ஒன்றும் புரியல அதுக்கு அடுத்தது அவன் என்ன பண்ணுவானா ஏதோ ஒரு சின்ன வேலை தான் கிடச்சிது அந்த சின்ன வேலைக்கு போய்கிட்டே மாதா மாதம் அவன் என்ன பண்ணுவானா ஒரு ரெண்டு லிட்டரோ இல்லை ஒரு லிட்டரோ நல்லெண்ணெய் வாங்கி அந்த சிவபெருமான் கோயிலுக்கு கொடுப்பான் நல்லெண்ணெய் வாங்கி வாங்கி கொடுக்குறான் அப்போ கொடுக்கும்போது ஏதோ இவன் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் வேலைக்கு ட்ரை பண்ணலாம் ஆனால் ஒரு பெரிய கம்பெனிலேருந்து இவனுக்கு ஒரு இன்டர்வியூ வருது அதுவும் எங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக வந்து எங்களுக்கு ஆள் தேவைப்படுது நீங்கள் சீக்கிரம் வர முடியுமா அப்படின்ட்டு அன்றைக்கே வர சொல்லி அவனை வந்து அன்றைக்கே வேலையும் கிடச்சி பெரிய கம்பெனி பெரிய சம்பளம் இன்றைக்கி வந்து அந்த அவன் காலேஜில் படித்தான் பார்த்திங்களா நம்பர் ஒன் இடத்துல இருக்கான் அவனோட கிளாஸில் மொத்தம் எழுபது பேர் எழுபது பேர்ல யாரு நல்ல முறையில் செட்டில் ஆனாங்க யாரு நல்ல பெரிய கம்பெனில அதிகமா சம்பளம் வாங்குறதுனா அது இவன் தான் அதை யாராலுமே நம்ப முடியல ஒரு ஆச்சரியத்தோட அப்படியா அப்படியா அப்படியான்ட்டு அதாவது நம்ம வாழ்க்கையில நம்ப முடியாத ஒரு சில விஷயங்கள் நடக்கும் பாத்தீங்களா அதே மாதிரி தான் அவன் வாழ்க்கையில் நடந்த அதே மாதிரி நல்ல திருமணம் நல்ல வாழ்க்கை நல்ல சொந்த வீடு அவன் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய கோடி சொன்னார் எல்லாமே சிவபெருமான் கோயிலுக்கு அவன் வாங்கி கொடுத்த அந்த நல்லெண்ணெய் தான் நீங்கள் நல்லெண்ணெய் வந்து வாங்கி கொடுங்க வாழ்க்கையில் வந்து அதாவது சொந்த வீடுலாம் வந்து ஒரு சின்ன விஷயம் சரிங்களா இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கலாம் சொந்த வீடுன்றது சில பேரோட வாழ்நாள் கனவு ஆனால் இதை நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்கள் சொந்த வீடுன்றது ஓ அதாவது இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் சரிங்களா சொந்த வீடும் சரி நல்ல வேலை நல்ல திருமணம் நல்ல குழந்தை எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும் எல்லாமே திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும் எல்லாமே அண்ணாந்து பார்க்குற மாதிரி இருக்கும் எல்லாமே ஆச்சரியப்பட வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும் பெஸ்ட்டாக கிடைக்கும் உங்களோட வளர்ச்சியை உங்களாலே வந்து நம்ப முடியாது நம்ம நம்ம தான் இதுக்கு இதுக்கு தகுதியானவனே இல்லையா ஆனால் நம்ம கிடைக்கிறது எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கிது அப்படின்னு உங்களை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க உங்களை பார்த்து நீங்களே வந்து பொறாமப்படுவீங்க அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில் எல்லாமே பெஸ்ட்டா நடக்கும் சொந்த வீடு வாங்குவீங்க சொத்துக்களை வாங்குவீங்க தங்கம் வாங்குவீங்க கார் வாங்குவீங்க அதே மாதிரி வந்து அத்தனை விசேஷமான மங்களகரமான விஷயமும் உங்கள் உங்களை உங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க ஏடா இப்படி இருந்தவன் இவெலாம் வந்து பத்தாவது பன்னெண்டாவது பாஸ் பண்ண மாட்டான்னு நினச்சோமா ஆனால் அளவுக்கு ரொம்ப பெரிய அளவு வேறு லெவலில் இருக்கானே அப்படின்னு எல்லாருமே உங்களை பார்த்து அப்படியே ஆன வாயை தோறந்ததுன்னு இருக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்கள் நடக்கும் அப்படிப்பட்ட நல்ல எண்ணெய் வாங்கி கொடுங்க அதேமாரி வில்வ வாங்கி கொடுங்க நாளைய தினம் நீங்கள் வில்வையலை வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க உங்கள் வாழ்நாள் முழுக்க ஏழு தலைமுறைகளுக்கும் உங்களுக்கு செல்வ செழிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும் அத்தனை வருமான தலைமுறைகளும் மிகப்பெரிய கோடீஸ்வர வாழ்க்கையை வாழ்விங்க அந்த மாதிரி நீங்கள் வந்து சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு அதே மாதிரி நந்தி பகவானை விநாயகரை வணங்கிட்டு நந்தி பகவானை வணங்கிட்டு அதுக்கடுத்து தான் சிவபெருமானை வணங்கணும் நந்தி பகவானை வந்து நீங்கள் வந்து வரிசையிலே நின்று வணங்கினா கூட பரவாயில்ல நந்தி பகவான்கிட்ட வணங்கிட்டு போங்க அப்போ தான் உங்களோட கோரிக்கை சீக்கிரமாகவே அது வந்து நிறைவேறும் அப்படிப்பட்டது வந்து சில பேர் வந்து எல்லாருமே கோயிலுக்கு போய் வணங்குவாங்க சில பேருக்கு உடனே நடந்துடும் சில பேருக்கு கொஞ்சம் பொறுமையாக நடக்கும் ஏன்னு தெரியுங்களா சிவபெருமான் ஒவ்வொருத்தவங்களுடைய கோரிக்கையும் அடுத்தடுத்து அடுத்து ஒன்று ஒன்றா தான் நிறைவேற்றிட்டு வருவார் அப்போ நீங்கள் நந்தி பகவானை நம்ம வணங்கும் போது நம்மளுடைய கோரிக்கை முன்னாடி எடுத்து வைப்பார் நந்தி பகவான் இதை முதல்ல இதை இதை கொஞ்சம் சீக்கிரமாக இது பண்ணுங்கள் பகவானே அப்படின்னு சொல்லார் உடனே சிவபெருமானம் உடனே அதை வந்து நிறைவேற்றி கொடுப்பார் அந்த அளவுக்கு பெஸ்ட்டானதான் அமையும் உங்களுக்கு நல்ல வேலையாக இருக்கட்டும் திருமணமாக இருக்கட்டும் குழந்தைங்களாக இருக்கட்டும் படிப்பாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும் வியாபாரத்தில் லாபமாக இருக்கட்டும் அனைத்துமே வேறு லெவலில் இருக்கும் அப்படிப்பட்ட சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபட்டு வாங்க அப்படி நீங்கள் வந்து உங்களால் என்னால் அபிஷேக பொருள்லாம் என்னால் நிலப்போதைக்கு வந்து சூழ்நிலை சரியில்லை அப்படின்னா கூட நீங்கள் போயிட்டு வணங்கிட்டு வாங்க அது போதும் மனசார வணங்குங்க மனசார வணங்கிட்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே உங்களை தேடி வரும் சரிங்களா நீங்கள் எதையும் தேடி போவனா எல்லாமே உங்களை தேடி வரும் அப்படிப்பட்ட நாளைக்கு அன்னைக்கு தொபரம் பருப்பு ஒரு கால் கிலோ வாங்கி வந்து உங்கள் வீட்டில் வைங்க ஃபஸ்ட்டு ஒரு வாங்கி வந்து ஒரு ஒரு மணி நேரமாக பூஜை ரூமில் வச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க ஓம் கம் கணபதே நமக்கு விநாயகரோட நாமத்தை சொல்லிவிட்டு அதுக்கடுத்தது உங்கள் குலதெய்வத்து பேரை சொல்லுங்கள் ஓம் ஐயனாரே நம்ம குலதெய்வத்து பேர சொல்லுங்கள் அதுக்கடுத்தது உங்கள் இஷ்ட தெய்வத்து பேரை சொல்லுங்கள் அதுக்கடுத்தது ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு முறை சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க கேட்டுவிட்டு அதுக்கடுத்து வந்து நீங்கள் அதை வந்து ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் பூஜரமுகம் மாற்றிக்கலாம் இதை மட்டும் நாளைக்கு தவறாமல் செய்யுங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய கோடி சொன்னா ஆகிறது உங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களை சொந்த வீடு அமையிறதை யாராலுமே தடுக்க முடியாது உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கள் ஒளி பிறக்கும் துன்பங்கள் நீங்கள் இன்பங்கள் பிறக்கும் நோய் நீங்கள் ஆரோக்கியம் பிறக்கும் கடன் நீங்கள் செல்வம் பிறக்கும் வறுமை நீங்கள் மிகப்பெரிய கோடிஸ் யோகம் பிறக்கும் தடைகள் நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கள் நல்ல எதிர்காலம் பிறக்கும் இனிய பொற்காலம் பிறக்கும் மிகப்பெரிய கோடிஸ் யோகம் பிறக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் ஆல் தி பெஸ்ட்